Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பராக வெஜிடபிள் பிரியாணி இது என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்மளும் வீட்டில் எல்லாருமே பண்ணியிருப்போம். பட் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக வரும். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் தேவையான அளவு ஆயில் சேர்த்துருக்கேன். கீ பார்த்திங்கன்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதில் 4 துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, 6-7 கிராம்பு, ஏலக்காய் ஒரு 5, ஒரே ஒரு ஸ்டாரு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் ஆனியன் பார்த்திங்கன்னா பெரிய ஆனியன் 2 ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்துட்டு ஆனியன் நல்லா கலர் மாறி நமக்கு சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும், அதையும் அரைச்சிக்கலாம். மிக்ஸி ஜாரில் இஞ்சி பூண்டு ரெண்டும் சேர்ந்து 50 கிராம் அளவுக்கு இருக்கும். ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போது அந்த மசாலாவை இந்த ஆனியன் கூடயே சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கிட்டு கலர் மாறி வரும், அது வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி ஒரு 2 தக்காளி அதையும் ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். இது கூடவே சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். காரத்துக்கு ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போது தனி மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஆயிலே வதக்கி விட்டுக்கலாம். தயிர் வந்து கெட்டியான தயிர் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலாவை கலந்து விட்டுக்கலாம். எல்லாமே கலந்து எண்ணெய் திரிஞ்சு வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் காய்கறிகள் சேர்த்துக்கலாம். நான் கேரட், பீன்ஸு, காலிஃப்ளவர் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி எந்த காய்கறி இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மசாலா கூட கலந்து விட்டுக்கலாம். இந்த biriyani பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிளாஸில் நான் 1.5 கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதே கிளாஸில் 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். 2 கிளாஸ் அளவுக்கு நம்ம கரெக்டான அளவாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதித்து வந்துருச்சு. இப்போது நான் சீரக சம்பா ரைஸை யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போது அதையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற ரைஸ் இருந்தாலும் இதே மெத்தடில் நீங்கள் செய்யலாம். இப்போது நல்லா கலந்து விட்டுருக்கேன்.
கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் விசில் விட்டு எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு விசில் விட்டாலே நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி தம் போட்டு எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போது ரைஸ் பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக விட்டுருக்கேன். மறுபடியும் பாருங்கள், ரைஸ் எல்லாம் தண்ணிலாம் வற்றி ரைஸ் ஒன்றோட ஒன்று கலந்து வந்துருச்சு. இப்போது நம்ம ரைஸ் எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி சமப்படுத்திட்டு தம் போட்டுக்கலாம். பிளேட் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு இடிக்கிற உரல் இருக்கு இல்லைங்களா, அதை நான் தம்முக்கு வெயிட்டுக்காக வச்சுருக்கேன். வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கரெக்டாக ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், கரெக்டாக நமக்கு தண்ணிலாம் வற்றி சூப்பராக biriyani ரெடி ஆயிடுச்சு. இப்போது 1 டீஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சைடில் கலந்து விடுங்க. நம்ம biriyani எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், உதிர் உதிராக ஒரு ரைஸ் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வந்திருக்கு. நமக்கு டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.